வணக்கம் அன்பானவர்களே, நாகாவின் எண்ணங்கள் Thoughts of NAGA என்ற என்னுடைய சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி லேடிஸ் எல்லாமே நைட்டிஸ் யூஸ் பண்ணுறது ஒரு சகஜமான ஒரு விஷயமா போயிடுச்சு. சில சமயம் நம்ம வாங்குகிற நைட்டிஸ் புதுசாக இருக்கும், ஆனால் ஜிப்பு போயிடும், இல்லைன்னா எலாஸ்டிக் ஏதாவது லூஸ் ஆகிடும். ஸோ வெளியில் போடவும் மனசு வராது. அதனால தையல் மிஷின் வீட்டில் இருக்குது அப்படின்னா ஒரு ஐடியா பண்ணலாமா? இந்த நைட்டியை வந்து அந்த மேல் போர்ஷன் எல்லாமே கட் பண்ணி தூர போட்டுட்டு மிச்சம் இருக்கிற போர்ஷனை ஸ்கொயராகவோ இல்லை ரெக்டாங்கிளாவோ உங்களுக்கு எந்த அளவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு அழகாக கட் பண்ணி வச்சுட்டு ராங் சைடில் தையல் ரெண்டு ரெண்டு தையலை போட்டுட்டு ராங் சைடு மூணு பக்கமும் நாலாவது பக்கம் ஒரிஜினலாக திருப்பி அந்த பக்கத்தையும் அந்த வாய்ப்பகுதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாலாவது பக்கத்தை நல்லா உள்ள நுனியில் மடித்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அப்படியே ஒரு தையல் போடுங்க. ரெண்டு தையல் போட்டு வைங்களேன், சூப்பராக வந்து கால்மிதி ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, நல்லா காலுக்கு இதமாகவும் இருக்கும், நம்ம ஏதோ ஒன்று பண்ண ஒரு திருப்தியும் இருக்கும். பிடிச்சிருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.